யார் இமாம் ருக்குவில் இருக்காரோ, இமாம் ருக்குவிலிருந்து எழும்புறதுக்கு முந்தி யார் எழும்புகின்றாரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் கழுதையுடைய முகத்தை போன்று மாற்றி விடுவார். இந்த ஹதீஸ் ஒரு நாள் இதை நாம செக் பண்ணி பார்த்துடப்படா. இது ஒரு நாளும் செக் பண்ணி பார்த்துடப்படா. ஒருத்தர் செக் பண்ணி பார்த்தார். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க, மிர்காத்துல் மஃபாத்தி என்ற கிதாபுல ஒரு இமாம் இந்த ஹதீஸை செக் பண்ணி பார்ப்போம், இந்த ஹதீஸ் உண்மையா பொய்யா? இப்ப நம்மளா அப்படிதானே, குர்ஆன் உண்மையா பொய்யா, ஹதீஸ் உண்மையா பொய்யா, இல்லை எல்லாரும் செக் பண்ணி பார்க்கணும். இப்போ அவரும் என்ன செஞ்சாருனால் அந்த நேரத்தில் செக் பண்ணி பார்த்திருக்கார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய முகத்தை கழுதையுடைய முகத்தை போன்று மாற்றினார். இது சம்பவம், உண்மையா நடந்த சம்பவம். இது என்ன நடந்தது சொன்னால், அவருடைய மாணவர்கள் வந்து அந்த ஆசிரியர்கிட்ட படிச்சு கொண்டிருக்கிறார். படிச்சு கொண்டிருந்து ஒரு வருஷம் முடிஞ்சு, ஒரு வருஷமாக அவர் படிச்சு கொடுத்தது திரைக்கு அங்கால இருந்தார். திரையொன்றை போட்டு திரைக்கு அங்கால தான் அந்த ஆசிரியர், அந்த உஸ்தாத் படிச்சு கொடுத்தது. அப்ப இந்த மாணவர்களுக்கெல்லாம் கடும் யோசனை, ஹசரத் நீங்க நல்ல முறையில் பாடம் நடத்துறீர்கள், அழகா இருக்கீர்கள், நாங்க பொம்பளையில் இல்லை, நீங்களும் பொம்பளையில் இல்லை, ஆகவே ஏன் நீங்க திரை போட்டு நடத்தினேன், உங்களை பார்க்கணும் என்று கடைசியாக அவங்க வெளியாகி வருஷம் முடிஞ்சு போகும் பொழுது கேட்டோடனே, அப்படியா நீங்க எல்லாரும் கேட்கலே என்னதுக்காக வேண்டி திரையை திறந்து காட்டினார். அவருடைய முகம் அப்படியே கழுதையுடைய முகத்தை போல இருந்துச்சு. அப்ப ஏன் ஹசரத் என்று அவங்க கேட்டவுடனே அவர் சொன்னார், நான் இந்த ஹதீஸை நான் படித்து கொடுத்திருக்கிறேன், பல மாணவர்களுக்கு நான் படித்து கொடுத்திருக்கிறேன், இது உண்மையா பொய்யா என்று சும்மா செக் பண்ணி பார்ப்போம் என்று நான் ஒரு நாள் இமாம் ருக்குவிலிருந்து எழும்புறதுக்கு முந்தி நான் எழும்பினேன். அல்லாஹ் என்ற முகத்தை கழுதையுடைய முகத்தை போன்று மாற்றிவிட்டார். குர்ஆன் ஹதீஸ் செக் பண்ணி பார்க்கறது இல்லை. நஞ்சி நீ தான் நஞ்சி நஞ்சி வேலை செய்யுமா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கிறா. நஞ்ச யாரும் செக் பண்ணி பார்க்கறது, செக் பண்ணி பார்த்து வாங்குறீங்க இல்லை, எல்லாத்துலையும் சேம்பிள் பார்க்குற, டேஸ்ட் பண்ணி பார்க்குற, ஆனால் நஞ்சை மட்டும் டேஸ்ட் பண்ணி பார்க்கறதில்ல. இதே மாதிரி தான் குர்ஆன் உண்மையா பொய்யா என்ற சந்தேகமே நமக்கு வரக்கூடாது. எத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், கதாலிக நஃஅலு பில் முஜ்ரிமீன், நாங்கள் பாவிகளுக்கு இவ்வாறு தான் நாங்கள் தண்டனை கொடுப்போம். வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன், இதை பொய்ப்பிக்கக்கூடியவர்களுக்கு நாசம் உண்டாவதாக. மறுமை நாள் ஒன்று இருக்கின்றது என்று யாரெல்லாம் பொய்ப்பிக்கின்றார்களோ இவர்களுக்கு நாசம் உண்டாவதாக என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அலம் நஹ்லுக்கும் மிம்மாஇம் மஹீன். மனிதனே, நான் உங்களை படைக்கவில்லையா? மிம்மா, மா ஆண்டா மா நீர், தண்ணீர். எப்படியான தண்ணீர் தெரியுமா? மஹீன், அற்பமான கேவலமான நீர் துளியிலே இருந்து நான் உங்களை படைக்கவில்லையா? அல்லாஹ் கேட்கிறார். நான் உங்களை படைச்ச படைப்பை நீங்க யோசிங்க. உங்களை எதுல இருந்து நான் படைச்சிருக்கேன்? அற்பமான இந்திரியம் என்று சொல்லக்கூடிய அதிலே இருந்து நான் உங்களை படைத்திருக்கின்றேன். நான் உங்களை படைத்திருக்கின்றேன். படைத்து அந்த அந்த தண்ணீரை ஃபஜஅல்நாஹு ஃபீ கராரின் மகீன், ஒரு பாதுகாப்பான இடத்திலே கொண்டு போய் நான் வைத்திருக்கிறேன். எது? கருவறை. கற்ப அறையை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், பாதுகாப்பான ஒரு இடம் கருவறை. நாங்கள் உங்களுடைய படைப்பை உருவாக்கினது ஒரு தண்ணீரால். அந்த தண்ணீரை கொண்டு போய் தாயுடைய கற்பறையிலே வைத்து நாங்கள் பாதுகாத்தோம். எவ்வளவு காலம்? இலா கதரின் மஅலூம், குறிப்பிட்ட காலம் வரை, கொஞ்ச நாளைக்கு. ஒவ்வொரு 40 நாளும் போக போக ஒரு மலக்கு வந்து கேட்பாராம், யா அல்லாஹ், இதை வைக்கையா தள்ளையா? கரு உண்டானத்துக்கு பிறகு 40 நாள் ஆனதுக்கு பிறகு ஒரு மலக்கு வந்து அல்லாஹ் கிட்ட கேட்பார், யா அல்லாஹ், இந்த தண்ணிய, இந்த இரத்த கட்டிய, இந்த சதக்கட்டிய வெக்கையா தள்ளையா, வெக்கையா கீழே உளுத்தாட்டையா? அல்லாஹ் சொல்லுவான், வெய், வைப்பார். இல்லை தள்ளுடு என்றால் உள்ள வெளியே வந்து சொல்லுவாங்க, அபோர்ஷன் ஆகிட்டம்மா. அதுக்கு காரணம் சொல்ல என்ன? நம்மடாக்கு அவ கொஞ்சம் நடந்து மாடிப்படி ஏறின, அவர் ஜூஸ் குடிச்சு, இதனால தான் அவருக்கு அபோர்ஷன் ஆயிற்று என்று காரணம் சொல்லுவாங்க. ஆனா உள்ளுக்கு ஒரு நிர்வாகம் நடக்குது, உள்ளுக்கு ஒரு நிர்வாகம் நடக்குது. ஒவ்வொரு 40 நாளும் முடிய முடிய அந்த மலக்கு வந்து அல்லாஹ் கிட்ட கேட்பார், யா அல்லாஹ் வெக்கையா தள்ளையா? அல்லாஹ் வெய்யண்டா வைப்பார், தள்ளண்டா தள்ளுவார். இலா கதரின் மஅலூம், குறிப்பிட்ட காலம், 10 மாசம் 9 மாசம் வகுத்தில் இருக்கு. ஃபகதர்னா ஃபனிஅமல் காதிரூன், நாங்கள் அதற்கு அழகான உருவம் அமைத்தோம். இரத்த கட்டி, இரத்தம், இரத்த கட்டி சதை கட்டியாக ஆகி ஒவ்வொரு உறுப்புகளையும் நாங்கள் அமைத்தோம். இதை அழகாக அமைத்தோம். உலகத்திலே ஆக சிறந்த அழகான படைப்பு யார்? எது? உலகத்தில் ஆக அழகான சிறந்த படைப்பு எது?
ஃபனிஅமல் காதிரூன். படைச்ச அல்லாஹ் சொல்லிட்டான், அழகான படைப்பு மனுஷன். மனிதனை விட அழகான படைப்பு ஒன்றுமே இல்லை, நேர்த்தியான படைப்பு ஒன்றுமே இல்லை. ஒரு சம்பவம் ஒன்று இருக்கு, ஆனால் உங்களுக்கு சரியான தெரியாது. ஒரு முக்கியமான ஒரு மன்னர் என்ன செஞ்சிட்டார் என்றால், தன்னுடைய மனைவியை பார்த்து ரெண்டு பேரும் வீட்டு முற்றத்தில் காய்ச்சி கொண்டிருக்கும் பொழுது, பெல்கனியில் காய்ச்சி இருக்கும் பொழுது, மொட்டை மாடியில், அப்ப அந்த மன்னர் தன் மனைவியை பார்த்து சொன்னார், நீ சந்திரனை விட அழகு இல்லை என்றால் நான் உன்னை தலாக் சொல்லிட்டேன் என்றார். நீ சந்திரனை விட அழகு இல்லை என்றால் உன்னை நான் தலாக் சொல்லிவிட்டேன். இப்ப இந்த மனைவி யோசிச்சா, நான் சந்திரனை விட அழகா இல்லை என்று அவ நினைச்சா நமக்கு தலாக் நடந்துட்டு என்று கணவனை விட்டு அவ போய் இதா இருக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு, நீங்க எனக்கு தலாக் சொல்லிட்டீங்க, நான் அழகு இல்லை, சந்திரனை விட அழகா சி என்று அவன் செஞ்சிட்டான், போய் இதா இருந்தான். இப்ப இந்த அரசருக்கு நாம சும்மா விளையாட்டுக்கு சும்மா ஜோக்குக்கு மனைவியோட முஸ்பாத்தியை அன்பாக காட்சி கேட்க போல சொன்ன வார்த்தை நீ இவ்வளவு சீரியஸாக போயிட்டே. உலமாக்கள்கிட்ட போய் ஃபத்வா கேட்காரு. அவங்க சொன்னாங்க, தலாக் தலாக். நீங்க ஜோக்குக்கு சொன்னாலும் தலாக் தான், கோவத்தில் சொன்னாலும் ஸ்லிப் ஆயிட்டு தலாக். சரி, இல்லை சார், நான் கடும் அவ கதைச்ச கதை கோபத்தில் எங்க ரெண்டு பேருக்கும் அன்பு கூடிட்டு தலாக் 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 தான். இப்போ அந்த காலத்துல இருந்து அபு ஜாஃபர் மன்சூர் என்ற ஒரு பெரிய ஒரு முஃப்தி, இப்போ கடைசி அவர்கிட்ட போறார். அவர்கிட்ட போனோடனே இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, என் மனைவி இதாகிட்டா என்ன செய்யுது? அதுக்கு அவர் சொன்னாரா, உங்களோட மனைவிக்கு தலாக் நடக்கலை, கூட்டி கூட்ட போக மாட்டாரா. ஏன் கேட்டாராம், ஏன் கேட்டாராம், ஃபனிஅமல் காதிரூன் லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம். நாங்கள் இந்த உலகத்தில் மிக அழகான சிறந்த படைப்பாக நாங்கள் மனிதனைத்தான் படைத்திருக்கிறோம். இந்த வசனத்தை ஓதி காட்டி சொன்னாராம், சந்திரனை விட மனிதன் அழகு, ஆகவே சந்திரனை விட உன்னுடைய மனைவி அழகு, தலாக் நடக்கல, குடி போனார். அவருக்கு கடும் சந்தோஷம். தான் சட்டம். இன்றைக்கு போய் சொல்லி பார்க்கலாம், இன்றைக்கு போய் சொல்லி பார்க்கலாம், சொல்லி பார்க்கலாம்,
இது லாபம் இல்லையே சொல்றது.
சொல்லலாம். தலாக் நடக்காது, தலாக் நடக்க மாட்டாது. அப்ப அல்லாஹ் சொல்றான், فَقَدَرْنَا فَنِعْمَ الْقَادِرُونَ وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ. இந்த வயலு யௌமைதின் லில்முகத்திபீன் என்று அல்லாஹ் தொடர்ந்து 10 தடவை சொல்றான்.
இதை பொய்ப்பிக்கக்கூடியவர்களுக்கு நாசம் உண்டாவதாக. நான் என்ன சொல்லத்தை யாராவது பொய்ப்பிக்கலாமா? நான் உங்களை தண்ணீரிலிருந்து படைச்சேன் ரெண்டத்தை ரெண்டு எல்லாரும் ஏற்றுக்கொள்ளாங்களா இல்லையா? மனிதனுடைய ஆரம்பம் எதிலிருந்து? தண்ணீரிலிருந்து தான். கருவறையில இதை பத்தி பேசின ஒரு வேதம் என்றால் குர்ஆன் மட்டும்தான், வேற எதிலையும் பேசலை. அல் குர்ஆன் மட்டும்தான் பேசு மனிதன் படைப்பை பற்றி. நீங்க எந்த வேத நூல் எடுத்து பார்த்தாலும் மனிதனுடைய படைப்பின் ஆரம்பத்தை பற்றி பேசவே இல்லை, அல் குர்ஆன் பேச. ஆகவே இதை நீங்கள் பொய்ப்பிக்கின்றீர்களா? வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன், பொய்ப்பிக்கக்கூடியவர்களுக்கு நாசம் உண்டாவதாக. அலம் நஜஅலில் அர்ல கிஃபாதா, நாங்கள் இந்த பூமியை இரண்டு தட்டாக ஆக்கி வைத்திருக்கிறோம். பூமி எத்தனை தட்டா? எத்தனை தட்டா? பூமி எத்தனை தட்டு?
இரண்டு லட்சம்.
இரண்டு தட்டு. குர்ஆன் சொல்லுது, நம்ம தான் போகணும். எவ்வளவுதான் சயின்ஸ் மறுத்தாலும் அல் குர்ஆன் சொல்லுது, பூமியை நாங்கள் இரண்டு தட்டாக ஆக்கி வைத்திருக்கிறோம். அது என்ன இரண்டு தட்டு? அஹ்யாஉ வ அம்வாதா, உயிரோடு வாழக்கூடியவர்கள் பூமிக்கு மேல் தட்டிலே, அம்வாதா மௌத்தானவர்கள் பூமிக்கு கீழ்த்தட்டிலே வாழுகிறார்கள். மௌத்தானத்தோட எல்லாம் முடியல, மௌத்தானத்தோட ஒன்றுமே முடியல. நமக்கும் அவருக்கும் இடையில தொடர்பு தான் துண்டிக்கப்பட்டிருக்கே ஒழிய, கபருக்குள்ள கொண்டு போய் வைத்த உடனே அவர தட்டுல அவர வாழ்க்கை ஸ்டார்ட். பர்சகுடைய வாழ்க்கை, பர்சகுடைய வாழ்க்கை என்று சொல்றது. இங்க வாழ்க்கை நடந்து கொண்டே இருக்கு. நாம செய்யறதெல்லாம் பார்த்துக்கிட்டு நிற்காங்க. ஒவ்வொரு நாளும் சொர்க்கம் நரகம் காட்டப்படுகிறது, எல்லாத்தையும் உணர்றாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த சூடு எப்படி சூடா இருக்கு? பூமிக்கு மேலே இருக்கக்குள்ளேயே இவ்வளவு சூடா இருக்கண்டா, பூமிக்கு கீழே இருக்கிறார்களுக்கு எப்படி சூடா இருக்கு? காத்தே இல்லை. அங்க நம்மட கபருக்குள்ள இருக்கக்கூடிய இந்த தட்டு, பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய தட்டு நமக்கு அழகாக சொர்க்கத்தின் பூங்காவனமாக மாற வேண்டுமா? இந்த உலகத்துல வாழக்கொள்ள நாம நல்லவர்களாக வாழணும். அதனாலதான் ஹதீஸ்ல வந்திருக்கி, யார் சதக்கா கொடுப்பாங்களோ அது அவருடைய பூமிக்கு கீழ்த்தட்டு தானே, கபருக்குள்ள அது ஏசியாக மாறும். இப்ப ஏசி தேவைப்படுதா இல்லையா? காசு கொடுத்து வாங்குறோம். இதை மாதிரி கபருக்குள்ளேயும் ஏசி போடலாம். நாம உலகத்துல வாழும் பொழுது செய்யக்கூடிய தர்மம் ஹர்ரல் கபர், கபருடைய உஷ்ணத்தை போக்கும்.
கபருடைய உஷ்ணத்தை போக்கும். இப்ப ஏசி இல்லாம தூங்கலாம், எல்லாரும் வீட்டையும் ஏசி. கபருக்குள்ளே நமக்கு ஏசி தேவையா? இந்த உலகத்தில் வாழக்குள்ள நல்ல அமல்கள் செய்யணும். அப்ப தான் சொல்றான் அல்லாஹ், இந்த பூமியை நாங்கள் இரண்டு தட்டாக நாங்கள் ஆக்கினோம். அஹ்யா உயிரோடு வாழக்கூடியவர்களுக்கு, அம்வாத்தா மௌத்தானவர்களுக்கு. இதனால தான் இந்த அல்லாஹ் இந்த பூமிக்கு கீழே உள்ள தட்டை பாதுகாப்பாக தான் ஆக்கியிருக்கிறான். கபருங்கிறது ஒரு பாதுகாப்பான இடம். இதுல இந்த உலமாக்கள் சொல்லுவாங்க என்னென்றால், அந்த காலத்தில் ஒரு சட்டம் இருந்துச்சு, கபரை தோண்டி கள்ளன் கஃன் சீலையை களவெடுப்பான். இந்த மையத்தை நான் அடக்கிட்டு போனால் இரவைக்கு போய் என்ன செய்யறேன்டா, அந்த புதிய கபருக்கு தானே, அந்த புதிய கபரை தோன்றும். புதிய கபரை தோண்டி மையத்தை சுற்றின கஃனை எடுக்கிறது, எடுத்து போட்டு திருப்பி மையத்தை அடக்கி போட்டு வந்துடுவாங்க. இந்த கஃன் சீலை எடுத்து கழுவி போட்டு அடுத்த அன்னைக்கு விற்கிறது களவு. அந்த காலத்திலெல்லாம் இப்படியான ஒரு களவு தான் செஞ்சுருந்தாங்க. இப்ப இந்த களவெடுத்தவன் கையை வெட்டுறா வெட்டுற இல்லையா? நம்ம சின்ன விழா நேற்று போன வயசுல பார்த்தோம், ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல வச்சாதான் வச்சத்தை தான் களவெடுத்தா கையை வெட்டணும். இப்போ ஒரு வீட்டு முற்றத்தில் நகையை வச்சு போட்டு தூங்கினார், கள்ளம் வந்து எடுத்துட்டு போயிட்டார், கை வெட்டணுமா? வெட்ட தேவையில்லை. ஆனால் லாட்சுக்குள்ளே வச்சு பூட்டி போட்டு தூங்குறார். இப்போ கள்ளன் களவெடுத்துட்டார், என்ன செய்யணும்? கையை வெட்டணும். இதே மாதிரி கபருக்கு பூட்டு போட்டா போடலே. இப்ப இவன் கபரை தோண்டி கபன்சியிலே களவெடுத்துட்டார். இப்ப இவன் கையை வெட்டுறா இல்லையா? வெட்டலாம். ஏன் காரணம் என்றால் அல்லாஹ் சொல்லிவிட்டான், நான் பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய தட்டை நான் ஒரு பாதுகாப்பான தட்டாக ஆக்கிவிட்டேன். சட்டத்தை எடுக்காங்க உலமாக்கள் இதிலிருந்து. மேலும் وَجَعَلْنَا فِيهَا رَوَاسِيَ شَامِخَاتٍ, நாங்கள் அந்த பூமியிலே மேலுள்ளவைகள் கீழ் போகாமல் இருப்பதற்கும் கீழ் உள்ளவைகள் மேலே வராமல் இருப்பதற்கும் நாங்கள் உறுதியான மலைகளை நாட்டினோம். மலைகளுக்கு தானே இதெல்லாம் நாட்டினதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, பூமி ஆடாமல் இருக்கத்தானே. பூமி ஆடினா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, மேலுக்குள்ளது கீழுக்கு போகும், கீழுக்குள்ள மேலுக்கு வரும். இதனால் தான் மறுமை நாள் வரும் பொழுது மலைகள் எல்லாம் என்ன செஞ்சிடும்? தூள் தூளா பறந்தா என்ன நடக்கும் தெரியுமா? பூமி ஆடும். பூமி ஆடினா உள்ளுக்கு இருக்கிற கபர் எல்லாம் வெளியே வந்துடும், ஜனாசாக்கள் எல்லாம் வெளியே வந்துடுவாங்க. அப்ப இதுதான் பூமி அதிர்ச்சியில மிக பயங்கரமான பூமி அதிர்ச்சி. ஆடின உடனே மேலுக்கு இருக்கிற பில்டிங் கீழுக்கு போறோம், இது ஒரு பூமி அதிர்ச்சி. இன்னும் ஒரு பூமி அதிர்ச்சி இருக்கின்றது. இன்னும் கொஞ்சம் கூட ஆடினா என்ன செய்யும்? கீழுக்கு இருக்கிறது மேலுக்கு இருக்கிறது. சும்மா மாவரிக்க போல பாருங்க, மெல்ல மெல்ல அரிச்சா என்ன செய்யும்?
மேலுக்கு இருக்கிறது கீழுக்கு போகும். நல்லா ஸ்பீட் ஆடிச்சா எல்லாம் மேலுக்கு கட்டும், உள்ளுக்கு இருக்கிறது வெளியே கொட்டுமா இல்லையா? இதே மாதிரி தான் மறுமை நாள் நடக்கும் பொழுது மலைகள் எல்லாம் பறந்தவுடன் இந்த பூமி ஆடும். எப்படி ஆடும்? ஸ்பீட் ஆடும். எந்த அளவு ஸ்பீட்? இருக்கக்கூடிய ஜனாசாக்கள் எல்லாம் வெளியே வந்துவிடும். அல்லாஹ் இதைத்தான் சொல்லுகின்றான். وَأَسْقَيْنَاكُمْ مَاءً فُرَاتًا. இந்த மலைகளை நாங்கள் படைத்து இந்த மலைகளில் இருந்து மதுரமான தண்ணிகளை நாங்கள் வெளியாக்குவோம். ஊற்று. எந்த தண்ணி சிறந்த தண்ணி? எந்த தண்ணி சிறந்த தண்ணி என்றால் ஊற்று தண்ணி சிறந்த தண்ணி. மலை ஊற்றுகள்ல இருந்து வார தண்ணி தானே. இந்த தண்ணி மதுரமான தண்ணி, இந்த தண்ணி வெயிட்டான தண்ணியும் கூட. இப்போ நம்முடைய இருக்கிற தண்ணி தானே, நம்முடைய கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற தண்ணியையும் மலையகத்தில் இருக்கக்கூடிய தண்ணியையும் ரெண்டையும் எடுத்து நிறுத்து பார்த்தா மலையகத்தில் இருக்கிற தண்ணி வெயிட் கூட,
கூட
வெயிட் கூட, கிலோகிராம் கூட, லீட்டர் ஒண்டா தண்ணி இருக்கிறோம். ஆனால் வெயிட் கூட. இங்க தண்ணி ரெண்டு சொக் குடிச்சாலும் தாகம் போக மாட்டா. அங்க இருக்கக்கூடிய தண்ணி ஒரு ஜொக் குடிச்சா பசியை போயிட்டு. அனுபவத்துக்கு நான் சொல்லுவேன். நாங்கள் மதரசாவில் ஓதக்குள்ள அபகஸ்தலாவில் தானே ஓதினேன். கடுமையாக பசி டாக்டர் என்ன செய்யறது? தண்ணியை வாங்கி குடிக்கிறது. தண்ணி எடுத்து குடிச்சாச்சு. மலையகத்திலிருந்து ஊற்றிலிருந்து வர தண்ணி தான் எங்களை மதரசா போயிடும்.
ஸ்டாண்டர்ட் சொல்றாங்க, ஹைட்டு கூடாது.
அப்ப பசியும் போயிட்டு. ஆகவே அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள், வாஸ்கைனாகும் மாஅன் ஃபுராதா, நான் அந்த மலையிலே இருந்து மதுரமான தண்ணிகளை நான் உங்களுக்கு வெளியாக்குறேன். வயலு யௌமஇதில் லில் முகல்லிபீன், இதை பொய்ப்பிக்கக்கூடியவர்களுக்கு நாசம் உண்டாவதாக. இதையும் பொய்ப்பிக்கலா, இதையும் பொய்ப்பிக்கலா, கண்ணுக்கு முன்னுக்கு இருக்குதெல்லாம். ஆகவே அங்கே பொய்ப்பிப்பதற்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் இதை பொய்ப்பித்தால் நீங்கள் செல்லக்கூடிய இடம் நரகம். நீங்கள் செல்லக்கூடிய இடம் நரகம். நரகம் ஒன்று இருக்கின்றதை நம்புங்க. அல்லாஹ் அடுத்த வசனத்தில் பேசிக் கொண்டு போறான். நரகம் ஒன்று இருக்கின்றதை நம்பாதாத்தால் தானே வட்டி கொடுக்கணும். நரகம் ஒன்று இருக்கின்றதை நம்பாதாத்தால தானே இன்று மனிதர்கள் தொழுகை இல்லாமல் இருக்கிறாங்க, ஹராத்தை செய்கிறாங்க. ஆகவே அல்லாஹ் சொல்கிறான், நீங்க எதெல்லாம் நீங்கள் மறுக்கின்றீர்களோ அதற்குரிய தண்டனையாக உங்களுக்கு நரகம் இருக்கிறது. அந்த நரகம் எப்படி பயங்கரமானது என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே பார்க்கலாம். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எம் அனைவர்களுடைய முயற்சியையும் கபூல் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் ஓதின பாடத்தை கொஞ்சம் குர்ஆனை விரித்து பார்க்கணும். அடுத்த தஃசீருடைய பாடங்களுக்கு கையில் ஒரு குர்ஆன் எடுத்துட்டு வந்து நாம் இன்ஷா அல்லாஹ் ஒரு முயற்சியும் செய்வோம். ஓகே, ஹை.
இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் இன்றைய கேள்வி, ஒரு மன்னர் ஒரு தலாக் ஒன்று சொன்னார்ல, தலாக் சொன்னார் தானே. தலாக் சொன்ன உடனே கடைசியாக போய் எல்லாருக்கிட்டையும் ஃபத்வா கேட்டார். எல்லாரும் தலாக் தலாக் சொன்னார். ஒருகிட்ட போய் கேட்ட உடனே அவர் சொன்னார் தலாக் இல்லை. அந்த சொன்ன முஃப்தி, அந்த ஆலிம் யார்? அந்த ஆலிமோட பேர் என்ன?
பேர் வழங்குறது
அதான் டக்குன்னு சொல்லி போயிட்டு விளங்கல, பெரிய விஷயம் அவர் விளங்கல. யாரும் அறிவிக்கலா?
ஆலிமோட பேர் விளங்கல,
எல்லாம் ரெண்டு நேரம் சொல்லானே, இன்றைக்கு ஒரு தரம் தான் சொல்லு. என்ன பேர் வளமையா எல்லாத்தையும் ஒவ்வொரு நாளும் பரிசு எடுத்துட்டு போகிறதால சின்னாதான் பரிசு, இல்லாட்டி வேற கேள்வி இல்லை இன்ஷா அல்லாஹ்.
ஆலிமோட பேர் சொன்னா சீட்டு போட்டு தான் பார்க்கணும்.
அபு ஜாஃபர் மன்சூர்,
அபு ஜஃபர் மன்சூர்.
மன்சூர், அபு ஜாஃபர் மன்சூர் என்பது அந்த காலத்தில் இருந்த மன்சூர், மன்சூர், ஓ மன்சூர், நம்முடைய மன்சூர் காக்கா, மன்சூர், அபு ஜாஃபர் மன்சூர் இன்ஷா அல்லாஹ்.
மன்சூர்.
ஆகவே நம்முடைய கிஃப்டை நான் அடுத்த முறை கொடுப்போம். இன்னொரு கேள்வி கேட்டு இன்ஷா அல்லாஹ் கொடுப்போம். ஏன்னா இதுக்குள்ள கேள்விகள் கேட்கலாம், கொஞ்சம் பெரிய கேள்விகளாக இருக்கு, மர திருப்பி இதாகும். ஹைர் இன்ஷா அல்லாஹ் முடிச்சுக்கொள்வோம். இந்த கிஃப்டை இருக்கா நல்ல இன்ஷா அல்லாஹ். ஹைர், ஓகே. என்னோடது இந்த லைவ் செய்யக்கூடிய Dheenul Islam Media அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அன்பளிப்பாக இந்த கிஃப்டை கொடுக்குறாங்க. உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் உங்களோட Dheenul Islam Media வுக்கு அந்த கிஃப்டை கொடுக்கறதுக்கு சார் வாங்க. கனடை போகிற சார் வந்தீங்க, வாங்க. கனடை போகிற கண்டிங்க உங்களை வாங்க, நீங்கள் வாங்க, ரெண்டு பேர் சேர்ந்து கொடுங்க, அதை எடுத்து கொடுங்க இன்ஷா அல்லாஹ். நம்மளோட வளமையாக இந்த கிஃப்டை ஒரு சகோதரர் செய்கிறார், மற்றவங்களும் முன் வந்து ஒவ்வொரு கிஃப்ட்டுகளை நாம் ஏற்பாடு செய்யலாம் இன்ஷா அல்லாஹ்.
வாங்க, அப்படியே போங்க.
பெரிய ஒரு உதவியாக இருக்குது. வாங்க வாங்க,
ஹலோ, போங்க.
ஃபோட்டோ இவர் கொடுக்கணும். போகிறோங்க ஃபோட்டோ.
இன்னும்
ஆ சரி சரி, வாங்க.
மாஷா அல்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி.